இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைக்கு கொஞ்சம் மீன்கள் எடுத்துருக்கோங்க. என்னென்ன மீன்கள் வந்திருக்குன்னு பார்க்கலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க, ஆர்டர் வந்து போட்டாச்சு, நீங்கள் வந்து எப்போ பேக் பண்ணி அனுப்பி வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை அந்த 2 நாள் தாங்க பேக் பண்ணுவோம். பேக் பண்ணி உங்களுக்கு வந்து அனுப்பி வச்சிடலாம். அது போக ஏதாவது ஆர்டர் வந்து பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா vijayaquarium.comல ஆர்டர் வந்து பண்ணிடுங்க, நம்ம வந்து போட்டு விட்றலாம். எதனாலும் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் வந்து பண்ணுங்க, கால்ஸ் வந்து பண்ணாதீங்க, கொஞ்சம் அட்டன் பண்ண முடியாது, வேறு ஒர்க்கில் இருக்குங்க. சரி ஓகே, இதில் என்னென்ன மீன்கள் வந்திருக்குன்னு பார்க்கலாமா? இது வந்து ஃபேன்சி கப்பீஸு, ஸ்னேக் ஸ்கின் கப்பி, அந்த மாதிரி மிக்சட் டைப்பில் எடுத்திருக்கோம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ரீசெண்ட் டைமில். அது போக இது என்னது, இது வந்து ஃபைட்டர் நினைக்கிறேன், எல்லாம் கொஞ்சம் கண்டிஷனில் தான் இறந்து வந்திருக்கு. அது போக சின்ன ஏஞ்சல் வந்து கொஞ்சம் எடுத்திருக்கோங்க. இது வந்து சின்ன பையங்க கேட்டதுக்காக சின்ன ஏஞ்சலும் சின்ன மாலியும் எடுத்திருக்கோம். இந்த சின்ன மாலினா வந்து இங்கே உள்ள சின்ன பையங்க ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. ஸோ ஷாப்புக்காக வந்து கொஞ்சம் சின்ன மாலி வந்து எடுத்திருக்கோங்க. அதுக்கடுத்து வந்து இது வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி ஃப்ளோரானோட ஃப்ரைஸுங்க. போன தடவை வந்ததோட கொஞ்சம் பெருசாக தான் வந்திருக்கு. போன தடவை ரொம்ப பெருசாக வந்துருந்துச்சு. இது வந்து வளர்கிறப்ப நல்லா கலர் வருங்க. அதுக்கடுத்து இது வந்து மாலி, பேரண்ட் சைஸ் மாலி, இது ப்ரீடிங் விடுறதுக்காக வாங்கலாம். இது ஒரு 100 பீஸ் வந்து எடுத்திருக்கோம். மல்டி கலரில் வந்து கலந்து வந்திருக்கு. அதுக்கடுத்து ஒயிட் சாருக்கும் எடுத்திருக்கோங்க. ஒயிட் சாருக்கு பிளாக் சாருக்கும் நம்மகிட்ட இருக்குது. ஒயிட் வந்து கொஞ்சம் எடுத்திருக்கோம். இது வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே நிறைய பேர் கேட்குறாங்க ஒயிட் சாருக்கு. ஸோ அதனால் வந்து ஒயிட் சாருக்கு வந்து எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து இந்த இதுதாங்க இந்த பாக்ஸில் உள்ளது. அடுத்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன மீன்கள் வந்திருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து ஃபைட்டர்ஸு ஃபுல் மூணு கலர்னால் சூப்பராக வந்திருக்கு. இந்த மே மாதம் எண்டு வரைக்கும் கொஞ்சம் சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக வரும் ஃபுல் மூணு. அதுக்கடுத்து தான் பெருசாக வரும். அதுக்கடுத்து ஃபீமேல் வந்து கொஞ்சம் பெருசாகவே வந்திருக்கு இந்த தடவை. எக்லோடட் ஃபீமேல். இதனா ப்ரீடிங் விடுறதுக்கு யூஸ் ஆகும். ப்ரீடிங் பேர் வேணுனாலும் ஆர்டர் வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து புதுசாக மிக்கி மவுஸ் பிளாட்டி வந்து பேரண்ட் சைஸ் எடுத்திருக்கோம். இது மேல் ஃபீமேலே இருக்குங்க. இதுவுமே நம்ம வெப்சைட்டில் ஏற்றியாச்சு, வேணால் ஆர்டர் வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து அலிகேட்டர் கார், ரீசெண்ட் டைமில் ஏகப்பட்ட பேர் அலிகேட்டர் கார் தான் நம்மகிட்ட வாங்குறாங்க. ஸோ அலிகேட்டர் கார் வந்து அடுத்த சைஸ், இது சின்ன சைஸும் இருக்குது நம்மகிட்ட, பெரிய சைஸும் இருக்குது. 650 ரூபாலேருந்து நம்மகிட்ட இருக்குது, வேணா வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து கோல்டு வந்து ஒரு மீடியம் சைஸ் கோல்டு வந்து ஒரு 40 வந்து எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து இது வந்து albino catfish, black spotted catfish நம்மகிட்ட எப்பயுமே இருக்கும். இந்த தடவை அல்பினோ எடுத்திருக்கோம். இது ஒரு 20 பீஸ் எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து சக்கர் ஃபிஷ்ஷு நம்ம டேங்க்கில் வந்து ரொம்ப அழுக்காக டேங்க்கை வந்து இது பண்ணுறதுக்காக வந்து போட்டு வைக்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். அதுக்கடுத்து அலிகேட்டர் கார் வந்து நோனோ வந்து பார்த்திங்கன்னா 2 பீஸ் வந்து தடவை எடுத்திருக்கோம். அதுபோக சின்ன பீஸுமே ஒரு 3 இது நம்மகிட்ட கடையில் வந்துருக்கு. அதுக்கடுத்து இது வந்து பிளாட்டினம் டம்போயர் கப்பி, இது எப்பயுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். பிக்கியர் கப்பியோட இது வந்து காது வந்து நல்லா பெருசாகவே இருக்குங்க. அது போக இந்தியன் ரிவர் ஸ்னேக்கெட் வந்து எடுத்திருக்கோம். அதாவது குறவை விரால் இந்த மாதிரி இருக்குமா, அதுலேயே நல்லா கலரில் ப்ளூ கலர் வந்ததும் நிறையா கிடக்குங்க. ஒரு 10-15 பீஸ் இருக்குது, வேணும்னா ஆர்டர் வந்து பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம கடையில் உள்ள ஃபிஷஸ்ங்க.